இப்போ நம்ம வந்து டேஸ்ட்டாக பாஸ்தா ரெசிபி தான் நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம். இது நம்ம வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து எக் பாஸ்தா ரெசிபி போட்டிருக்கு. இது வந்து ப்ளைனாக நம்ம வந்து சாஸ்லாம் வச்சு செய்கிறது மட்டும்தான். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாஸ்தா இந்த மாதிரி நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றி வேக வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வந்து கொஞ்சம் பச்சை தண்ணி விட்டு மறுபடியும் கொஞ்சம் வடிச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் உப்பும் எண்ணெயை விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெயோ நெய்யோ, நான் வந்து நெய் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் வந்து பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணது இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த ரெசிபி வந்து நம்ம டக்குன்னு பாஸ்தா இருந்தால் நம்ம நல்லா காரசாரமாக பசங்க சாயங்காலம் நேரம் நம்ம கேட்குறப்ப ஸ்நாக்ஸ் கேட்குறப்ப இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வெங்காயத்துக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம பாஸ்தாவுக்கு உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அப்புறம் சாஸ்லாம் விடுறப்ப அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும், நம்ம கொஞ்சம் பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கலருக்காகவும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காரத்துக்காகவும் நம்ம வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாத்தூள். அதே நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சம் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி சாஸ் நம்ம ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம், நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதெல்லாமே நம்ம வெங்காயத்துலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற பாஸ்தாவை நம்ம இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நம்ம கலக்கி விட்டு இப்போ வந்து நம்ம உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம். காரம் புளிப்பு இந்த டேஸ்ட்லாம் நம்ம செக் பண்ணிவிட்டு இப்போ வேணால் இன்னும் கொஞ்சம் சாஸ் வேணால் தேவைப்பட்டால் நம்ம நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே இதில் எல்லாம் மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு சூப்பரான பாஸ்தா ரெடி ஆயிரும். நம்ம வீட்லேயே நம்ம பத்து நிமிஷத்தை நம்ம இதில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ நம்ம வீட்லேயே ஈஸியாக பாஸ்தா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுட சுட செஞ்சு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பசங்களுக்குலாம் இந்த மாதிரி ரெசிபிஸ் தான் நிறைய பிடிக்குது. நம்ம அதை வந்து நம்ம வீட்லேயே இந்த மாதிரி நம்ம ஈஸியாக அப்பப்போ டக்குன்னு நம்ம இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சு வச்சு செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம சேனல்லே எக்ஸ் எக் பாஸ்தா ரெசிபி இருக்குது. அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் அதை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க.